சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். சூரத்துல் பக்ராவுடைய 102வது வசனத்திற்கு நாம் தொடர்ந்து சில விளக்கங்களை நாம் கொடுத்து கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்றும் இன்ஷா அல்லாஹ் அந்த 102, இந்த 103 ஆகிய இந்த ரெண்டு வசனங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் சில விளக்கங்களை பார்ப்போம். குறிப்பாக சூனியம் சம்பந்தப்பட்ட அந்த விஷயத்திற்கு சில சட்ட விளக்கங்களை இன்ஷா அல்லாஹ் மார்க்க அறிஞர்களிடத்தில் இருக்கிற ஹதீதுகளில் சொல்லப்பட்டிருக்கிற சில சட்ட விளக்கங்களை இன்ஷா அல்லாஹ் நமக்கு மத்தியில் நாம் பரிமாறிக்கொள்வோம்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولو أنهم آمنوا واتقوا لمثوبة من عند الله خير لو كانوا يعلمون.
அவர்கள் இறை நம்பிக்கை கொண்டு இறைவனை அஞ்சினால் அவர்களுக்கு அல்லாஹ்விடமிருந்து கிடைக்கும் நற்கூலி சிறந்ததாக இருக்கிறது. இதையும் அவர்கள் அறிந்திருக்க வேண்டுமே என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா மேற் சொன்ன இந்த 102வது வசனத்திலே சொல்லப்பட்ட செய்திகளுக்கு அடுத்து 102வது வசனத்தை தொடர்ந்து 103வது வசனத்திலே இந்த செய்தியை வல்ல ரஹ்மான் தக்குவா என்கின்ற இரையச்சம் வந்துவிட வேண்டும் என்கின்ற செய்தியையும், தக்குவா என்கின்ற அந்த இரையச்சம்தான் அவர்களுக்கு சிறந்த நற்கூலிகளை பெற்றுத் தருகிறது என்பதையும் இந்த செய்தியை அந்த யூதர்கள் அறிந்திருக்க வேண்டுமே, ஆனால் அறிய மறுக்கிறார்களே என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்திலே சொல்லித் தருகிற செய்திகளை நாம் பார்க்கிறோம். இந்த வசனத்திற்கு முன்னால் 102வது வசனத்திலே சூனியத்தை பற்றிய செய்திகள் சொல்லப்பட்டது என்பதை நாம் பார்த்தோம். சூனியம் தாக்கத்தை ஏற்படுத்துமா, அது ஏற்படுத்தாதா என்கிற செய்திகளை நாம் கடந்த தினத்திலே அதற்கான ஆதாரங்களோடு வல்ல ரஹ்மானுடைய வசனம், அதே போன்று சஹீஹுல் புகாரியிலே பதிவிட்டிருந்த அந்த செய்திகளையும் நம்ம என்ன செஞ்சோம்னு சொன்னால் நாம் ஆதாரங்களோடு அந்த செய்திகளை நாம் முன்வைத்தோம், சொல்லி இருந்தோம். பாருங்க, சூனியத்தை கற்பது குஃபுராகும் என்று சொல்லி அறிஞர் பெருமக்களிடத்திலே, பெரும்பான்மையான அறிஞர் பெருமக்களிடத்திலே கருத்தாக இருக்கிறது. ஆனால் சில உலமாக்களிடத்திலே சூனியத்தை கற்பதினால், சூனியத்தை கற்றுக்கொள்வதினால் குஃப்ரின் பக்கம் அவர் சென்று விட மாட்டார், அதை அந்த இறை நிராகரிப்பின் பக்கம் அவர் போவதற்கு ஒரு வழியாக அது ஆகிவிடும். எனவே அதில் அவர் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று எச்சரிக்கைக்குரிய ஒரு செய்தியாக என்ன செய்றாங்கன்னு சொன்னால், குஃபுருக்கு அவர் போய்விட மாட்டார், ஆனால் குஃப்ரின் போவதற்கு வழிவகுக்கும் என்று சொல்லுவதை நாம் அறிஞர் பெருமக்களிடத்திலே பார்க்கிறோம். அந்த நெருக்கத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே போல இந்த 102வது வசனத்துல கூட அந்த சூனியத்தை கற்பது, அதை கற்றுக்கொண்டு மக்களிடத்திலே அதை பயன்படுத்துவது இருக்கிறதே, அவர்களை பற்றி அல்லாஹ் அதை பேசுகிற பொழுது அந்த 102வது வசனத்திலேயே அல்லாஹ் ஒரு செய்தியை சொல்றான், மாலஹு ஃபில் ஆஹிரத்தி மின் ஹலாக். அந்த 102வது வசனத்துல நாம் சொன்ன இந்த வசனம் இடம்பெறுகிறது அப்படிங்கிறத பார்த்தோம். என்ன பொருள் அப்படின்னு சொன்னா, மறுமையில் நஷ்டத்தை அது ஏற்படுத்துகிறது என்று அந்த வசனம் சொல்லுவதை நாம் பார்த்தோம். அவர்களுக்கு இந்த உலகத்தில் வேண்டுமானால் அதன் மூலமா ஏதாவது பலன் கிடைப்பதை போன்று தெரியும். இந்த சூனியத்தை கற்கிறதுனால, அதை பயன்படுத்துவதனால அவங்களுக்கு நன்மை ஏதாவது கிடைப்பது போன்று அவர்களுக்கு தெரியும், உலக ஆதாயங்கள் அவர்களுக்கு கிடைப்பதை போன்று தெரியும். ஆனால் மாலஹு ஃபில் ஆஹிரத்தி மின் ஹலாக், நாளை மறுமையிலே அவர்களுக்கு எந்த பங்கும் இல்லை, கொஞ்சம் கூட எதுவுமே அல்லாஹ் கொடுக்க மாட்டான், நன்மைகளை அல்லாஹ் கொடுக்க மாட்டான் என்று சொல்லி மறுமையில் நஷ்டத்தை ஏற்படுத்தும் சூனியம் என்பது, சூனியத்தை கற்பது என்று சொல்லி வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா அந்த 102வது வசனத்துல அல்லாஹ் சொல்லுவதை பார்க்கிறோம். சரி, சூனியத்தை கற்று அதை செயல்படுத்தக்கூடியவர்களுக்கு மார்க்கத்தில் என்ன தண்டனை கொடுக்கப்படும் என்று சொல்லி இஸ்லாம் என்ன தண்டனை கொடுக்க சொல்லுது அப்படிங்கிறத நாம் ஹதீதுகளில் பார்க்கிற பொழுது தூக்கு தண்டனை கொடுக்க வேண்டும், மரண தண்டனை கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகிற அளவிற்கான ஒரு குற்றமாக சூனியத்தை கற்று அதை பயன்படுத்துவதற்கிறதே அது அந்த அளவிற்கு குற்றம் என்று சொல்லி மார்க்கம் சொல்லுவதை பார்க்கிறோம். உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய ஆட்சி காலம். அப்ப என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அந்த கவர்னருக்கு சில செய்திகளை சொல்றாங்க. தங்களுடைய கவர்னர்களுக்கு சில செய்திகளை கடிதம் மூலியமா தெரிவிக்கிறாங்க. அதுல குறிப்பா பஜலா பின் அபாதா ரலியல்லாஹு தஆலா, பஜலா பின் அபாதா ரஹிமஹுல்லாஹ் தாபிஈன்கள் ஒருவர், அதாவது சஹாபி அல்ல இவங்க, உமரே ஃபாரூக் அவருடைய காலத்துல கவர்னராக இருந்தவங்க பஜலா பின் அபாதா ரஹிமஹுல்லாஹ் என்று சொல்லப்படக்கூடியவங்க. சஹாபாக்களுக்கு அடுத்த காலகட்டத்திலே உமர் அல்லாஹ்வுடைய ஆட்சி காலத்திலே இருந்தவங்க இவங்க. அவங்க சொல்றாங்க, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு எனக்கு ஒரு கடிதம் எழுதினாங்க. அந்த கடிதத்திலே என்ன எழுதியிருந்தாங்கன்னு சொன்னா, சூனியக்காரர்கள் யாரேனும் உங்கள் பகுதியில் இருந்தால் அவர்களை நீங்கள் கொன்று விடுங்கள். சூனியத்தை கற்று அதை செயல்படுத்தக்கூடியவர்கள் உங்களது எல்லைக்கு உட்பட்டு யாரேனும் இருப்பார்கள் என்று சொன்னால், நீங்கள் ஆட்சி செய்கிற கவர்னராக இருந்து ஆட்சி செய்கிற அந்த பகுதிக்குள்ளே யாரேனும் இருப்பார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு நீங்கள் மரண தண்டனையை கொடுத்து விடுங்கள் என்று சொல்லி எனக்கு கடிதம் எழுதியிருந்தார்கள். ஒரே நாளில் நான் 3 நபர்களுக்கு நான் என்ன செஞ்சேன்னு சொன்னால் மரண தண்டனை கொடுத்தேன் என்று சொல்லி பஜலா பின் அபாதா ரஹ்மத்துல்லாஹி அவங்க இந்த செய்தியை சொல்லி இருக்கிறாங்க, பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்கிறோம். புகாரில 3156 என்ற இலக்கத்திலே இது சம்பந்தமான செய்திகள் பேசப்பட்டு இருக்கிறது அப்படிங்கிறது நம்ம பார்க்கிற ஒரு செய்தியாக இருக்கிறது. அதே போல ஹஃப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவங்கள்ட்ட ஒரு அடிமை பெண் ஒருத்தங்க இருந்தாங்க. ஹஃப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களிடத்துல அவங்கள்ட்ட ஒரு அடிமை பெண். அந்த அடிமை பெண் என்ன செஞ்சா சூனியத்தை கற்றவள், சூனியத்தை கற்று அதை செயல்படுத்தக்கூடியவளாக இருந்தார். அந்த பெண்ணுக்கும் மரண தண்டனை கொடுக்கப்பட்டது என்று சொல்லி முஅத்தா மாலிக்கில இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆக சூனியக்காரர்களுக்கு, சூனியம் செய்யக்கூடியவர்களுக்கு அதை கற்று மட்டும் இருக்கிறான், அதை பயன்படுத்தவில்லை என்று சொன்னால் அவனுக்கு மரண தண்டனை இல்லை. கற்றதை அவன் செயல்படுத்துவான் என்று சொன்னால் அவனுக்கு மரண தண்டனை என்பது நாம் மேலே பார்க்கிற அந்த ஹதீதுகளில் இருந்து நாம் புரிந்து கொள்ளுகிற செய்தி. அதே போல பாருங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொன்னதாக ஜுந்துபு அல் அஸ்அதி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிற ஒரு செய்தி திருமிதியில பதிவாகி இருக்கிற ஒரு செய்தி. என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, சூனியக்காரனுக்குரிய தண்டனை என்ன அப்படின்னு சொன்னா, அவனை வாளால் கொலை செய்வதாகும், வாளால வெட்டுவது, அவன் தலையை வெட்டுவதாகும் என்று யார் சொல்றதுங்க? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்களே சொன்ன செய்தியை ஜுந்துப் அல் அஸ்அதி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிச்சு தருகிற செய்தி திருமிதியில பதிவாயிருக்கிற செய்திகளாக பார்க்கிறோம். ஆக சூனியத்தை கற்று அதை பயன்படுத்துகிறவன் மரண தண்டனைக்குரியவன் என்பது நாம் மேற்சொன்ன செய்திகளிலிருந்து பார்க்க முடிகிறது. சரி, இது சூனியத்தை கற்பது. சூனியம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது நாம நேற்றே சொன்ன ஹதீதுகளிலிருந்து பார்க்கிறோம். சூனியம் என்பது ஒன்று இருக்கிறது, அது அல்லாஹ் நாடினால் அல்லாஹுடைய நாட்டத்தின் அடிப்படையில் அது தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது அஹ்லு சுன்னாவுடைய கொள்கையாக இருக்கிறது என்பதும், அஹ்லு சுன்னத்து வல் ஜமாஅத்துடைய கொள்கையாக இருக்கிறது என்பதும், அதே போல இன்னும் சில மற்றவர்கள் அஹ்லு சுன்னாவுக்கு அப்பாற்பட்டவர்களும் கூட, அஹ்லு சுன்னத்து வல் ஜமாஅத்துக்கு அப்பாற்பட்டவருடைய கொள்கையும் கூட சூனியம் என்பது தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது நம்பிக்கை கொண்டிருக்கிறார்கள் என்பதும் நாம் பார்க்கிற செய்தி. அதே போல சஹாபாக்களை பின்பற்றக்கூடியவர்கள் இருக்கிறாங்களே, அவங்களும் கூட சூனியம் என்பது இருக்கிறது, தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று சொன்னா நம்புகிறார்கள் என்பதை பார்க்கிறோம். சரி, நம்பாதவர்கள் யார் அப்படின்னு பார்த்தா நாம முஅத்தஸிலா என்ற ஒரு கூட்டம். சூனியத்தை சூனியம்னா நம்ப முடியாது, சூனியம் தாக்கத்தை ஏற்படுத்தாது என்று சொல்லக்கூடியவர்கள் யார் என்று பார்த்தால் அவர்கள் முஅத்தஸிலாக்கள் என்று சொல்லி ஒரு பிரிவினர். இது ஒரு கட்டத்திலிருந்து இருந்துகிட்டே இருக்கிறாங்க, இன்னைக்கு வரைக்குமே இருக்கிறாங்க என்பதை நாம் பார்க்கிறோம். அந்த முஅத்தஸிலாக்கள் தான் மேற்சொன்ன ஹதீதுகளையும் நிராகரிக்கிறாங்க. வல்ல ரஹ்மான் பேசுகிற இந்த 102வது வசனத்தையும் அதில் பேசப்படுகிற கருத்தையும் தங்களுடைய அறிவுக்கு தகுந்தார் போன்று சில விளக்கங்களை அதுக்கு கொடுக்கிறார்களே தவிர அதில் சொல்லப்பட்ட கருத்துக்களை நிராகரிக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அவர்கள் முஅத்தஸிலாவாக இருக்கிறார்கள் என்பது நாம் இங்கே கவனிக்க வேண்டிய செய்தி. சரி, அல்லாஹுடைய வசனத்தை நிராகரிச்சா, சஹீஹான ஹதீசுகளை நிராகரிச்சா என்ன நிலைமை அப்படின்னு சொன்னா, சஹீஹான ஹதீசுகளையும் அல்லாஹுடைய வசனத்தையும் நிராகரிப்பது இறை நிராகரிப்பின் பக்கம், இல்லை இறை நிராகரிப்பின் பக்கம் அவர்கள் போகிவிடுகிறார்கள் என்பதும் மார்க்க அறிஞர்களுடைய ஒட்டுமொத்த கருத்தாக இருக்கிறது என்பது நாம் இங்கே பார்க்கிற ஒரு செய்தி. அதே போல பாருங்க, நம்ம காலகட்டத்திலே நடந்த ஒரு நிகழ்வு, இந்த நாம் இந்த ஏழு அஜுவா பழத்தை சாப்பிட்டால் அந்த விஷத்தை முறிக்கும் சூனியத்தை தடுக்கும் என்று சொல்லி அந்த புகாரில் பதிவான அந்த செய்தியை நம்ம சொன்னோம் அல்லவா? விவாதம் என்ற அடிப்படையில விவாத களத்திற்கு போனவங்க கடைசியில் என்ன பண்ணாங்கன்னா, எதிராளிகள் விஷத்தை கொண்டு வந்து குடிக்க பார்க்கலாம்னு சொன்ன உடனே ஹதீஸையே மறுத்துட்டாங்க. இந்த ஹதீஸ் அறிவுக்கு பொருந்தாத ஹதீஸு, அதனால் இந்த ஹதீஸை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. சஹீஹான ஹதீஸு புகாரில பதிவா இருக்கிற இந்த ஹதீஸை நிராகரிச்சாங்க அப்படிங்கிறது நம்ம காலத்திலேயே பார்த்த ஒரு செய்தி என்பதையும் நாம் என்ன சொன்னா இந்த நேரத்தில் நாம் நினைவு கூறுகின்றோம். அதே போல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்லித் தருகிற இன்னொரு செய்தி, சூனியம் என்பது இருக்கிறது, அது தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்பதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நடந்த ஒரு நிகழ்வு நாம் நேற்றைய செய்தியிலேயே பதிவிட்டோம். அந்த நிகழ்வுல இன்னொரு செய்தி சொல்லப்படுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க தனக்கு சூனியம் செய்யப்பட்ட அந்த பொருளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்கன்னு சொன்னா அதை பிரித்து மக்களுக்கு காட்ட மாட்டேன் என்று சொல்லிவிட்டார்கள். அதுக்குள்ள என்னென்ன இருக்குன்னு உங்களுக்கு நான் காட்ட மாட்டேன். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க, அந்த ஏன் மக்களுக்கு நீங்க காட்டல, காட்ட வேண்டியதுதானே, காட்டி மக்களிடத்துல அவங்களுடைய யூதர்களுடைய அந்த சூழ்ச்சியை நீங்கள் மக்களிடத்திலே சொல்லிவிட வேண்டியதுதானே என்று சொல்லுகிற பொழுது அதை நான் பிரித்து காட்ட மாட்டேன். ஏன்னு சொன்னா தேவையற்ற குழப்பங்களை தவிர்த்துக் கொள்வதற்காக வேண்டி, அவர்கள் மீது தேவையில்லாத எண்ணங்களை ஏற்படுத்த வேண்டாம் என்று சொல்லி நான் அதை பிரித்து காட்ட மாட்டேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தவிர்த்தார்கள் என்கிற செய்தி ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களால் அறிவிக்கப்படுகிறது. புகாரில 6063 என்ற எண்ணிலே இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்பதையும் நாம் பார்க்கிறோம். ஆக அன்பிற்கினியவர்களே, சூனியம் என்பது தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை இந்த ஹதீதுகள் உணர்த்துகிறது என்பதும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு சூனியம் செய்யப்பட்டது என்பதும், திருக்குர்ஆனிலே கடைசியாக வந்திருக்கக்கூடிய 113, 114, அதாவது குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ் என்ற அந்த ரெண்டு அத்தியாயமும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு ஷிஃபாவை தரக்கூடிய, அதாவது சூனியத்திலிருந்து விடுபடக்கூடிய சூறாக்களாக அல்லாஹுவால் இறக்கப்பட்டது என்பதும் பெரும்பான்மையான விரிவுரையாளர்களுடைய கருத்தாக இருக்கிறது என்பதும் நாம் அங்கே பார்க்கிற செய்தி. அந்த செய்தியை கூட யார் சொல்றாங்கன்னு சொன்னா உக்பா பின் ஆமிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அதற்காக வேண்டிதான் இறங்குச்சு அப்படிங்கிறது. அந்த ரெண்டு அத்தியாயமும் குல் அஊது பிரப்பில் ஃபலக்கும் குல் அஊது பிரப்பின் நாஸ் என்ற இந்த ரெண்டு அத்தியாயமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வைக்கப்பட்ட சூனியத்தினுடைய தாக்கத்தை இல்லாமல் ஆக்குவதற்காக வேண்டி இறங்கியதுதான் என்று சொல்லி உக்பா பின் ஆமீர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிற ஒரு செய்தி நசாயிலையும் அதே போல தாரமி என்கிற ஹதீஸுடைய கிரந்தத்திலேயும் பதிவு செய்யப்பட்டிருக்கிற செய்தியாக நாம் பார்க்கிறோம். வாக இதை பற்றி விரிவான செய்திகள் இன்னும் நிறைய இருக்கு, நாம் அதுக்குள்ள போக வேண்டாம். சுருக்கமாக இன்ஷா அல்லாஹ் சூனியம் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்துடைய அடிப்படையான ஒரு கொள்கையிலே அதுவும் ஒரு கொள்கையாக இருக்கிறது. ஏன் சொன்னா அதை நிராகரித்தால் பல சஹீஹான ஹதீதுகளை நிராகரிக்க வேண்டியிருக்கும், அல்லாஹுடைய வசனங்களில் சில வசனங்களையும் நிராகரிக்க வேண்டி இருக்கும். நிராகரித்தால் இறை நிராகரிப்புக்கு சென்று விடுவோம் என்று சொல்லி என்ன சொல்றாங்கன்னு சொன்னா அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத் என்ன சொல்றாங்கன்னா இந்த செய்திகளை சொல்லி தருவதை நாம் பார்க்கிறோம். அஹ்லு சுன்னா மட்டும் இல்லாம இன்னும் சிலரும் கூட அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்துக்கு மாற்றமான கருத்துடையவர்களும் கூட இது விஷயத்திலே என்ன சொல்றாங்கன்னு சொன்னா முஅத்தஸிலாவுக்கு மாற்றமான கருத்தை கொண்டிருக்கிறார்கள் என்பது நாம் பார்க்கிற ஒரு செய்தி. வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம்மவர்களுக்கு நல்ல பாக்கியங்களையே தந்து அருள் புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு.